திடீர்னு நீல நிறத்துல மாறக்கூடிய நாய்கள், அணுக்கசிவு ஆபத்து இருக்குதா? பயத்துல மக்கள். செர்னோபில் அணுக்கசிவை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் மறந்துட முடியாது. உலகத்துல ஏற்பட்ட ரொம்பவே மோசமான அணு விபத்துக்கள்ல ஒன்னா இது கருதப்படுது. இதுக்கிடையில அந்த பகுதியில சுத்தி திரியக்கூடிய நாய்கள் திடீர்னு நீல கலர்ல மாறி இருக்கு. இது தொடர்பான போட்டோக்கள் இணையத்துல வேகமா பரவிக்கிட்டு வருது. அணுக்கசிவு எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படிங்கறத காட்டக்கூடிய வகையிலான போட்டோ இப்போ வெளியாயிருக்கு. அதாவது செர்னோபில் அணுமின் நிலைய பகுதியில இருக்கக்கூடிய சில நாய்கள் பிரகாசமான நீல நிறத்துல காணப்படுது. இது தொடர்பான வீடியோ அப்புறம் போட்டோக்கள் இணையத்துல வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அந்த பகுதியில வாழக்கூடிய நாய்களை பராமரிக்கக்கூடிய டாக்ஸ் ஆஃப் செர்னோபில் அப்படிங்கிற அமைப்பு இந்த போட்டோக்களை பகிர்ந்திருக்கு. உக்ரைன்ல செர்னோபில் அப்படிங்கிற பகுதியில அணு ஆலை ஒண்ணு செயல்பட்டு வந்துச்சு. அப்போ அது சோவியத் ஒன்றியத்தோட ஒரு பகுதியா இருந்துச்சு. 1986வது வருஷம் அங்க ரொம்பவே மோசமான ஒரு அணுக்கசிவு விபத்து ஏற்பட்டுச்சு. இது ஒரு பேரழிவாவே கருதப்படுது. இந்த சம்பவத்தால அங்க ரொம்ப பெரிய தீ விபத்தும் அதை தொடர்ந்து அணுக்கசிவும் ஏற்பட்டுச்சு. இதனால பல பேர் உயிரிழந்தாங்க. அது மட்டும் இல்லாம அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பகுதிகள்ல இருந்த மக்கள் அதிக அளவுல வெளியேற்றப்பட்டாங்க. அவங்களோட உடைமைகள் எல்லாத்தையுமே அப்படியே போட்டுட்டு வெளியேறிட்டாங்க. முதல்ல அங்க மனிதர்கள் இல்லாததால வேற எந்த ஒரு விலங்குகளும் இருக்காது அப்படின்னு நிறைய பேரு நினைச்சாங்க. ஆனா அப்படி இல்ல. மனுஷங்க அங்க இல்லாததால பல விலங்குகள் அங்க சுதந்திரமா நடமாட ஆரம்பிச்சிருச்சு. காடு மாதிரியான சூழலை உருவாக்கிடுச்சு. அணு விபத்து ஏற்பட்டப்போ அங்க வசிச்ச மக்கள் செல்ல பிராணிகளா வளர்த்த நாய்களை அந்த பகுதியில அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த நாய்களும் அழியவே இல்லையா. அது அங்கிருந்த காடு மாதிரியான சூழலுக்கு அவங்கள அவங்களே தகவமைச்சுக்கிட்டு வளர ஆரம்பிச்சிருச்சு. அந்த நாய்களோட அடுத்தடுத்த தலைமுறைகள் தான் இப்போ நீல நிறத்துல மாறி இருக்கு. அது தொடர்பான வீடியோ தான் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த நாய்கள் செர்னோபில் மண்டலத்துல உயிர் பிழைக்கிறது சாத்தியம் அப்படிங்கிறதுக்கான அடையாளமா மாறி இருக்கு. இப்படி இங்க சுத்தி திரியக்கூடிய நாய்களை தான் டாக்ஸ் ஆஃப் செர்னோபில் அப்படிங்கிற அமைப்பு கவனிச்சுட்டு வருது. தடை செய்யப்பட்ட இந்த 18 சதுர மைல் பகுதிக்குள்ள சுமார் 700 நாய்கள் வசிக்கிறதா தெரியுது. இந்த அமைப்பு தான் அந்த நாய்களுக்கு உணவு, மருத்துவ சிகிச்சை மாதிரியான அத்தியாவசிய தேவைகளை வழங்குது. அவங்க சமீபத்துல நாய்களுக்கு வழக்கமான கருத்தடை அப்புறம் மருத்துவ பரிசோதனைகளை செஞ்சப்பதான் 3 நாய்களுக்கு நீல நிற முடி இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. நாய்கள் இப்படி திடீர்னு கலர் மாறினதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியாம மருத்துவ குழுவினர் குழப்பத்துல இருக்காங்க. நாய்கள் ஏதாவது புதிய கெமிக்கல்களோட தொடர்பு கொண்டிருக்கலாம் அப்படின்னும் அதுவே நீல நிறத்துக்கு காரணமா இருக்கலாம் அப்படின்னும் சந்தேகப்படுறாங்க. ஆய்வுக்காக நாய்களோட ரோமம், தோல் அப்புறம் ரத்த மாதிரிகளை சேகரிச்சுட்டு வந்திருக்காங்க. இதை பத்தி டாக்ஸ் ஆஃப் செர்னோபில் அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல இதுக்கான காரணம் எங்களுக்கு தெரியல, என்ன நடக்குது அப்படிங்கறத கண்டுபிடிக்க நாங்க அதை பிடிக்க முயற்சி பண்றோம். அங்க இருக்கக்கூடிய கெமிக்கல்களை தொடர்பு கொண்டிருக்கலாம், ஆனா அதோட செயல்பாடுகள்ல மாற்றம் எதுவும் தென்படல, ரொம்பவுமே சுறுசுறுப்பாவும் ஆரோக்கியமாவும் தெரியுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.